நேற்று சில காமெடி தலைவர்கள் சரியான காமெடி பண்ணியிருக்காங்க, சீன்லாம் போட்டிருக்காங்க. மழையால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வந்து நிவாரண உதவி வழங்குறது தான், பாதிப்பட்ட பகுதியை பார்க்குறது தான். இவங்க நகரத்துக்குள்ளே கிராமத்துக்குள்ளே இருக்கிற இடம் இருக்கு இல்லையா, நல்லா தண்ணி தேங்குற இடமா பார்த்துட்டு அந்த இடத்துல வந்து நின்றுட்டு, அது எங்கே உங்களுக்கு அந்த பாதத்துக்கு கூட தாண்டல தண்ணி, அது பாதத்துக்கு மேலே வரல, ஏதோ இவங்க கழுத்து மேலே வந்த மாதிரி நின்றுட்டு போஸ்ட் கொடுத்துக்குன்னு மீடியாவுக்கு பேட்டி கொடுக்குறது தான். அரசு வந்து தூங்கி இருந்துச்சு, தமிழ் அரசு சிறப்பாக சரிப்படல, அங்கங்கே வந்து மினிஸ்டர்களும் துறை அதிகாரிகளும் ஓடி ஓடி நாங்கள் தூக்கம் இல்லாமல் சாப்பாடு இல்லாமல் வந்து பாடுபட்டுங்கிறாங்க, மக்களுக்காக மக்கள் சேவை செஞ்சுருக்காங்க. இவங்க அசால்ட்டாக ஒரு இடத்துல நின்றுட்டு வந்து அந்த போஸ்ட் கொடுத்தேன்னு சிரிச்சிக்கின்னு பேசுவான் பாருங்க, ஒரு பேச்சும் ஐயோ அம்மா காதே வந்து அப்படியே அடிக்குது, பொய்யா பேசுறது. நிவாரண உதவி எப்படி தராங்க? நிவாரண உதவி ஒரு ரெண்டு பிஸ்கெட் பாக்கெட்டு, ஒரு தண்ணி பாட்டிலு, அது சின்ன டப்பால் என்னன்னு தெரியல, அது அது ஒன்று கொடுத்து பெரிய மூட்டமாக கொடுத்த மாதிரி காமிக்கிறது. அது அவங்களுக்கு சம்மந்தப்பட்ட ஆளுங்க, தெரிஞ்ச ஆளுங்க, அந்த கட்சிக்காரர் தான் நினைக்கிற ஒரு பத்து பேர் வச்சுக்கின்னு இந்த ஒரு சீனு. இதுக்கு மேலே ஒருத்தர் பண்ணார் சீனு, பனியூர் பங்களாவில் தம்பி புளிச்சூர் விஜய். அப்பயே சொன்னோம் நம்ம, அதாவது கழுத்துக்கு வாங்கின அவர் கழுத்துக்கு வரமாட்டார் அவர். அது வந்துக்கிறார் பாருங்க, அங்கே ஒரு முப்பது பேரை கூப்பிட்டுக்குன்னு இது ஊர்லேருந்து அவங்கள சந்திக்க முடியாதான், நேரடியாக சந்திக்க முடியாதான், இப்படி பேச முடியாதான், உட்காந்து பிரியாணி சாப்பிட முடியாதான். ரொம்ப முக்கியம் இப்போ அது. களத்துக்கு நேராக போயிட்டு ஒரு குடும்பமாக ஆறுதல் சொல்லி, ஒரு குடும்பத்துக்கு ஒரு குடும்பத்தில் ஒரு ஆளுக்கு இல்லை, ஒரு குடும்பத்துக்கு ஒரு பத்தாயிரம் ரூபாய் கொடுத்து வந்திருக்காங்க விழுப்புரத்தில். அதெல்லாம் வந்து மனசு வராது. சும்மா ஏதோ ஒரு பிரியாணி செய்ய செஞ்சுட்டு ஏதோ ஒரு பொட்டு பொட்டமாக கொடுத்துட்டு மக்கள்கிட்ட சந்தித்து பேசுனாங்களாம். அது யார் இந்த கட்சியில் இருக்காங்க, அந்த இப்போ அவர் கட்சியாக மாற்றிக்கிறார்ல, அது மெம்பர் இருக்காங்கல்ல, அந்த மெம்பர் சொந்தக்கார இருக்காங்கல்ல, விஜய் வந்து சினிமாவில் பார்த்தவங்க நேரடியாக பார்க்கணுன்னு ஆசைப்பட்றாங்க இல்லையா, அந்த மாதிரி அவங்களை கூப்பிட்டு உட்கார வச்சுக்கின்னு இது ஒரு பொம்மாத்தி வச்சு பேச்சு வேறு, பொய்யா வேறு பேச தீவிரம் வரணும். விஜய் அவர்களே வெளியே வரணும். அதை வெளியே வாங்கினா வந்திருக்கீங்க, மூஞ்சி கூட கழுவாமல் வந்துக்கிறீங்க, எழுந்து அப்படியே தூக்கத்தோடு வந்துக்கிறீங்க. உங்களை அந்த பசி ஆனந்த் வந்து பாடா படுத்துறா போகிறதுக்கு என்ன சூன்யம் பண்ணுறது தெரியல, உங்களை ஒன்றுமே புரிய மாட்டேங்குது. இல்லை வேறு அறிக்கை, நீங்கள் அறிக்கையும் கொடுக்கல, பறிக்கும் கொடுக்கல, நீங்கள் சும்மா வந்து உங்கள் பேரில் அறிக்கை தரேன்னு சொல்லி ஏதோ அந்த கட்சியில் ஐடி விங்க இருக்கிற மாதிரி ஏதோ நீங்கள் ஆளுங்களை வச்சுக்கின்னு அவங்க அறிக்கை தராங்களாம் உங்கள் பேரில். ஏன் அந்த பசங்களுக்கு தேவையில்லாத வேலை உங்களுக்கு தெரியுமா? இல்லை நாளைக்கு இந்த மாதிரி பாடமாக ஒப்பிட்டு சொன்னால் உங்களால் ஒப்பிக்க முடியுமா? மறுபடியும் நீங்கள் சொல்ல முடியும் இந்த வார்த்தையெல்லாம்? அறிக்கை தெரியுங்க. அதுதான் தக வேண்டிய மக்கள் காத்துக்கிறான், நேராக உங்களை தூக்கின்னு வச்சு சிம்மாசனத்தில் உட்கார போயாங்களாம், நீங்கள் அப்படியே வந்து கிழிச்சு தைச்சிடுவீங்களாம்.
நீங்கள் நம்ம அதிபர் சாமான் ஐயா அவர் சொல்லவே தேவையில்ல, அவரை போய் கேள்வி கேட்டுக்கிறாங்க. என்னங்க நீங்கள் நிவாரண வரலீங்களா, அப்படி பார்க்கலையான்னா, ஏன் எத்தின பெரிய திட்டம்லாம் போட்டுக்கிறோம், என்ன திட்டம் போட போகிறீங்க, எப்படி பொய்யா பேசணும், எப்படி வந்து உங்கள் எஜமானர்களுக்கு வந்து ஒன்றிய எஜமானர்களுக்கு எப்படி வந்து சேவை செய்யணும், பல்லாக்கு தூக்கணும், எப்படி வந்து ஐ வீண் கத்தணும், புன்னு சிரிக்கணும், புதுசாக சிரிக்கணும். அப்புறம் வந்து நீங்கள் விடுதலை புலியில் போய் அங்கே பார்த்தீங்க பண்ணீங்க பிரபாகரனை பார்த்தீங்கன்னு சொல்லி உங்களுக்கு புடா விட்டீங்க. அவர் எட்டு நீங்கள் உங்கள் அந்த அம்மா வந்து சொல்கிறாங்க பத்து நிமிஷம்னு, உண்மையாக பார்க்கணும் எட்டு நிமிஷம்ன்றாரு வைகோ ஐயா. அப்புறம் அங்கே இருக்குன்னு சொல்கிறாங்க, ஒரே நிமிஷம் கூட பார்த்தது ஃபோட்டோ கூட பிடிக்கல அவர். இவர் எங்கேருந்து அவர் எங்கே இருந்தார், போனால் போயா நான் தொத்தி போட்டாமா. அப்புறம் வந்து அது கிராஃபிக் அந்த காலத்துலேயே வந்து நீங்கள் கிராஃபிக் பண்ணியிருக்கீங்க, டேரக்டர் இல்லையா, கிராஃபிக் பண்ணி ஒரு ஃபோட்டோ வச்சு அதை வச்சு ஏமாத்துங்கிறீங்க. இந்தியாவில் வந்து தடை செய்யப்பட்ட ஒரு இயக்கம், அந்த இயக்கத்துடைய வந்து ஒரு தலைவரை வந்து நீங்கள் ஒரு பேனில் போட்டுங்கிறீங்க. இதை இந்தியா அரசும் வந்து ஒத்துனுக்குது. இதே வந்து வேறு அமைப்புகள், வேறு ஒரு மதத்தை சார்ந்த அமைப்புகள்லாம் வந்து குறிப்பாக வச்சிங்களா, ஒரு ஒசாமா பின்லேடன் வச்சுங்க, ஒசாமா பின்லேடன் இந்தியாவுக்கு எதுவுமே பண்ணல, எந்த ஒரு இதுவும் இல்லை, அந்த இதுக்கு இது தடையும் இல்லைன்னு வச்சிங்களேன். அவர் வந்து அப்படி பார்க்க போனால் வந்து முஸ்லீமு அப்புறம் கிறிஸ்டின் இப்படி வச்சு வச்சுன்னு வச்சுங்க, அமெரிக்காவுக்கும் அவருக்கு ஒரு ஒரு சண்டை, அந்த சண்டையில் வந்து ஏதோ பண்ணார் சொல்லி அவங்க அறிவிக்கிறாங்க. அவங்க ஃபோட்டோ இங்கே ஓட்டு போட்டு ஒருத்தன் வந்து நான் இயக்கம் தொடங்கன்னு சொல்லி ஒத்துவீங்களா? சதாம் ஹுசேனுக்கும் அங்கே ஒரு பிரச்சனை, சதாம் ஹுசேனை ஒரு ஃபோட்டோ வச்சுன்னு மாவீரர் சொல்லி இங்கே வச்சு நடத்த, ஏன்னா சதாம் ஹுசேனுக்கும் சதாம் ஹுசேன் இந்தியாவுக்கு நல்லா நடந்திருக்கு சரியா, எந்த ஒரு கஷ்டமும் நடக்கல, நஷ்டமும் நடக்கலை. அவருடைய ஃபோட்டோ போட்டு ஏதோ ஒரு அமைப்புக்காரன் வந்து வச்சுக்கின்னு அதை போட்டலாமா? இது எப்படி இந்தியா அரசாங்கம் ஒத்துக்குன்னு புரிய மாட்டேங்குது. இந்த ஆள் ஒரு பொய்யா போய் சுற்றுறாரு. இதெல்லாம் எங்கே போய் முடியும்னு தெரில. அவர் நொண்ணாமலாம் வெளியே வரல. அவர் சும்மா அவர் ஒரு அவர் அறிக்கை மன்னன், அவர் அறிக்கை புலி, அறிக்கை கொடுத்தல ஏதாவது அறிக்கை விடுவார். வெளிநாட்டில் போய் படிச்சு வந்தாராம், மூக்கு புடைச்சினுக்குது, என்னன்னு தெரியல, அது எங்கே கீழே விழுந்து வந்தால் தெரில. அதை வச்சு அவர் பேசுகிறார், ஏதோ ஒரு வாய்க்கு வந்த மாதிரி பேசுகிறாரு. தமிழிசை அக்கா அவங்க என்னடா நான் வந்து குழல் தொழில் செய்து தப்பு இல்லை, விஸ்வகர்மான்றது ஒரு தொழில், என்னென்னா அந்தந்த குலத்தொழில் வந்து அது செய்கிறது தான் வந்து அது ஊக்குறது தான் அது கணக்கான். சரி, அப்போ பா பார்க்க போனால் இவங்க நாட்டார் மரம் இருக்கலாமே, கருப்பட்டி வச்சு விற்கலாமே, முதல்ல வந்து இவங்க குடும்பத்தில் இருக்கார்ல அவங்கள செய்ய சொல்லுங்கள். இந்த அம்மா வந்து முதல்ல இவங்க வந்து கருப்பட்டி செய்ய கற்றுக்குன்னு அதை வச்சு ஒரு கடை போட்டு, இல்லை கடை போடுறது கூட உங்களுக்கு காசு இல்லைன்னு சொன்னால், இல்லை வே பெஜாராக இருந்துச்சுனாக்கா நடுவில் கூட உக்காந்து ஒரு ஒரு மாதம் நீங்கள் அதை கருப்பட்டி நீங்களாக சுயமாக செஞ்சு விற்று அதை காசாக்கி அதை நாலு பேருக்கு உதவிட்டு அப்புறமா இந்த விஸ்வகர்மா தொழில் ஊக்கிப்படுத்துறாங்க இல்லையா திட்டத்தை, அதை வந்து நீங்கள் பெருமையாக பேசுங்க. வாய்ச்சோடலாம் விடக்கூடாது. என்னத்த பண்ண போகிறாங்க போங்க, பாவம் ஜனங்கள்.